இசை கூடும் என்று ஒரு குரல் பதிவு ஒன்று பரவுகிறது, இது பற்றி விளக்கவும் என்று சொல்லி அந்த குரலை அனுப்பியும் இருக்கிறார். அந்த குரல் என்ன சொல்லுதுன்னு கேட்டுவிட்டு அதுக்குள்ளே பதில், இசை கூடுமா, இசை வந்து மார்க்கத்தில் கூடும்னு சொல்கிறார் அவர். அந்த ஆடியோ பாருங்கள், வீடியோ மாதிரி இருக்கும் ஆடியோ.
இஸ்லாத்தில் இசை ஹராமா?
சத்தங்கள் எல்லாமே இசைதான். எல்லா இசையும் ஹராம் என்றால் எல்லா சத்தங்களும் ஹராம் என்று ஆகிவிடும். அப்படி யாராவது கூற முடியுமா? எனவேதான் எல்லா இசையும் கூடாது என்று யாரெல்லாம் கூறுகிறார்களோ அவர்களிடம் பறவைகளின் பாடல்களும் கூடாது என்று கூற சொல்லுங்கள். எந்த இசை அனுமதிக்கப்பட்டது என்பதை தெளிவாக அறிய வேண்டியுள்ளது. இசை ஹாராம் என்று இந்த கருத்தை முன்வைப்போர் எடுத்துக்கொள்ளும் ஆதாரங்களில் மிக முக்கிய ஆதாரமாக கருதப்படுவது இசை உள்ளத்தில் நிபாக் தனத்தை தோற்றுவிக்கும் என்ற ஹதீஸினை ஆகும். இந்த ஹதீஸின் உண்மை தன்மையை அறியாமலே அவர்கள் இந்த கருத்தினை முன்வைக்கின்றனர் என்பது இன்ஷா அல்லாஹ் பின்வரும் விடயங்களின் மூலமாக நன்கு விளங்கும். இந்த ஹதீஸுக்கு இமாம்கள் விளக்கம் தரும்போது தீய எண்ணங்களை தூண்டும் விதத்தில் அமைவனவும் இவ்வுலக இன்பத்தில் மூழ்கும் விதமாகவும் மொத்தத்தில் இறைவனின் சிந்தனையை இல்லாதொழித்து ஷைத்தானியத்தான எண்ணங்களை அதிகரிக்கச் செய்யவும் இசையே நிபாக் தனத்தை உண்டு பண்ணக்கூடியதும் மார்க்கம் தடுத்ததுமாகும். அதனை தவிர்ந்த இஸ்லாமிய கீதங்கள், இஸ்லாமிய பாடல்கள் என்பவை நிச்சயமாக இறைவனின் சிந்தனையை உண்டு பண்ணுமே தவிர ஷைத்தானியத்தான தன்மையை எவ்விதத்திலும் உண்டு பண்ணாது. அது மாத்திரமா, நாம் ஓதும் குர்ஆனும் ஒரு வகையான இசை.
அதாவது இசை கூடுதுன்றதுக்கு என்னன்னு கேட்டால், இசை என்றால் என்ன? சத்தம். எல்லா சத்தமும் இசைதான். பறவையுடைய சத்தம் தான் இசைதானே, அது ஹராம் என்று சொல்வீர்களா? பயங்கரமான பாயிண்ட் பாருங்கள். பறவையுடைய சத்தம் இசைதானா? குரான் கூட ஒரு இசைதானே, சத்தம் தானே அது. குரானை இசை என்று ஹராம் என்று சொல்வீர்களான்னு இதுதான் பாயிண்ட். இசை என்று சொன்னால் மார்க்கத்தில் வந்து இசை இந்த ராகத்தையே சொல்லப்படுது. ராகம் போட்டு குரான் ஓதுறமே, அதுக்கு அதுவும் அதையே இசைன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு அது கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா?